Hi friends, welcome back to my channel. இப்போ என்ன வீடியோன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டிகிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு சமையல் வேலை எல்லாமே முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச விரதம் 21 நாள் இருக்கிறவங்க இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 48 நாள் என்னால் இருக்க முடியல. இன்றைக்கி வந்து 21 நாள் விரதம் ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்க போகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நான் வந்து இந்த வருஷம் ஃபஸ்ட்டு இந்த வருஷம் தான் நான் வந்து தைப்பூச விரதம் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம முருகருக்கு வந்து தைப்பூச விரதம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சுங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு வலியாக இருந்தனால டைம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச விரதம் இல்லைங்களா, இன்றைக்கி தைப்பூச விரதமும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க நம்ம வீட்டில் வெற்றிலை தீபம் போட்டு. எதனாலனா நான் கீழே விழுந்து கொஞ்சம் கால் அடிப்பட்டனால என்னால் வெற்றிலை தீபமே போட முடியல. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இடையில ஃபங்க்ஷன் அது இதுன்னு போயிட்டு நம்மளால் போட முடியல. இன்றைக்கி வெற்றிலை தீபமும் போட்டுக்கிறோம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச விரதம் முதல் நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் போயிட்டு கடையில எல்லாம் சுத்தமாக வாங்கிட்டு வந்து கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழுவி வச்ச வெத்தலைக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமிக்கு வந்து பூ அலங்காரம்லாம் முடிச்சிட்டேன். எல்லா சாமிக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா பூ அலங்காரம் எல்லாமே முடிச்சிட்டேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு எல்லா சாமிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து வந்து பூவெல்லாம் போட்டாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வெத்தலை தீபம் போட்டுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை நாள் வந்து வெற்றிலை தீபம், எத்தனை நாள் வந்து தைப்பூச விரதம் இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இருக்க போகிறேன் தைப்பூச விரதம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முருகரோட அருளால் தான் நடக்குதுன்னு நான் வந்து மனப்பூர்வமாக நம்புகிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே நம்ம வெற்றிலை தீபத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு வலின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. பாப்பா வெளியே படுத்துட்டு இருக்காங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுப்பி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணோம். நம்ம அப்படியே வெத்தலை தீபத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு முருகருக்கு பூ அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து முருகருக்கு விளக்கு போட்டு எல்லாத்துக்காகவும் நம்ம இன்றைக்கி வேண்டிக்கலாம். நான் அப்படியே வெத்தலை தீபம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை தீபம் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் பேக் கேமராவில் காட்டுறேன். ஃப்ரண்ட் கேமராவில் வந்து எனக்கு கேமரா பிடிச்சி எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்க யாரும் இல்லை. மாமா வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் அம்மா கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு பேக் கேமரா நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணதை உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முருகரை மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம நினச்சது எல்லாமே நம்ம முருகர் வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை தீபத்துக்கு வந்து நம்ம வந்து 6 வெத்தலை பூ அலங்காரம்லாம் பண்ணி நம்ம வந்து முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை திராட்சை வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த பழம் தாங்க இருந்துச்சு. இவர் வந்து திருச்செந்தூர் முருகர், இவர் வந்து பழனி ஆண்டவர். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே இருக்காங்க. எல்லா சாமிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூவெல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு, பூவும் போட்டாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து தீபம் ஏற்றுறதோடு இருக்குங்க. எல்லாரும் வந்து மனசார எங்கள் வீட்டில் உங்கள் வீடை நினச்சி மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபம் போடலாங்க. வெத்தலை தீபம் வந்து காம்பை கிள்ளி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெயிலே போட்டுட்டேன். எல்லா விளக்குலேயும் ஒரு ரெண்டு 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 போட்டிருக்கேங்க.
காம்பை கிள்ளி போட்டிருக்கேன். வந்து 6 வெத்தலை வச்சுருக்கேன். சாமிக்கு பூஜைக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமி கும்பிட்டு நம்ம வந்து தம்பி பாப்பா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. ரெடி பண்ணிவிட்டு கிளம்புறதோட இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சாமி கும்பிடலாம். விளக்கு தீபம் ஏற்றி நம்ம சாமி கும்பிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தோர்க்கு மேவ வராதே வினை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவருக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதமும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபமும் இன்றைக்கி வந்து நம்ம முருகருக்கு போட்டாச்சு. எனக்கு மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் சந்தோஷமும் அமைதி, எல்லா வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்த பிரச்சனை வந்தாலும் பனி போல் நீக்கி விட்டுருவார் நம்ம முருகன். நான் வந்து மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒருத்தியாக நினச்சி மனசார வந்து பார்த்தீங்கன்னா முருகரை வேண்டிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லிட கலங்கமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தோர்க்கு மேவ வராதே வினை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ வந்து நம்ம சாம்பிராணியும் பத்தி குச்சி பற்ற வச்சாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கற்பூர தீபாராதனை வந்து நம்ம முருகருக்கு காமிச்சிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன ஒருத்தியாக நினச்சி கண்டிப்பாக முருகர் வந்து வழிபட்டுக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் நான் மனசார வேண்டிக்கிறேன். பக்கத்துணையாக இருந்து என் அப்பன் முருகர் வந்து எல்லாத்தையும் வழி நடத்தி கொண்டு போகணும். வெற்றிவேல் முருகன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மன திருப்தியோட மன சந்தோஷத்தோட இன்றைக்கி வந்து தைப்பூச விரதம் முதல் நாளும் வெத்தலை தீபமும் செவ்வாய்க்கிழமை போட்டு முருகருக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எனக்கு சந்தோஷம். முருகரோட அருளால் தான் இது எல்லாமே நடக்குதுன்னு நான் மனசார நம்புகிறேன். நம்ம வந்து முருகரை கும்பிட்டாச்சு. இன்றைக்கி தைப்பூச விரதம் 21 நாள் இருக்கிற வரைக்கும் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக முருகரோட அருளால் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பா ஸ்கூலு வேலை அப்படின்னு நான் என்னால் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கனால என்னால் வீடியோஸ் போட முடியல. கண்டிப்பாக வந்து நான் இனிமேல் கரெக்டாக நான் வந்து வெத்தலை தீப வீடியோ போடுறேன், முருகர் வீடியோ போடுறேன், என்னோடய வீடியோஸும் நான் போடுறேன். கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நம்ம ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகருக்கு வந்து விளக்கு போட்டது, தீபம் போட்டது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. எல்லா சாமிக்குமே நம்ம வீட்டில் வந்து விளக்கு போட்டுருவோம். நம்ம வீட்டில் வந்து இல்லாத படமே இல்லை, எல்லா படமுமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னப்பர் முருகன் வழியில் எப்போவுமே நம்ம இருக்கிறோம். நம்ம முருகரை வழி நடத்தி கொண்டு போவாருன்னு நம்ம மனசார நம்பிக்கை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என் அப்பர் முருகர் வந்து வீடியோவில் வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வெத்தலை தீபம் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. நெய்வேத்தியத்துக்கு பழம், அப்புறம் வந்து பத்தி குச்சி பற்ற வச்சிருக்கேன், சாம்பிராணி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனி ஆண்டவர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் ஆண்டவர். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வெத்திலை தீபமும் போட்டாச்சு, தைப்பூச விரதமும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Okay friends, bye.